அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பறக்க ஊர் பக்கத்தில் வடக்கு தாமரகுளம் ஊரில் தான் ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான தோப்பு, ஃபுல்லாகவே இளம் மரங்கள் தான், நல்ல காய்ப்புள்ள மரங்கள். ரோட் சைட்லேயே இந்த தோப்பு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு தென்னந்தோப்புக்கு அருமையான இடம், கெஸ்ட் ஹவுஸ் கட்டுக்கும் அருமையான இடம். லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.